இந்த தங்கையின் கேள்வின்ற சிறப்பு நிகழ்ச்சி மூலமாக வாலிபர்களாகிய உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்பயும் நம்ம கூட பேசுறதுக்காக திவ்யா வந்திருக்காங்க. ஹலோக்கா.
Hi Grace.
அக்கா, இப்பயும் வாலிபர்கள் சார்பாக ஒரு சில கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்க்கா.
கண்டிப்பா கிரேஸ்.
அக்கா, வாலிபர்கள் வந்து எதிர்காலத்தை நோக்கி சக்சஸ்ஃபுல்லான லைஃப் எப்படியாவது நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது நிறைய தோல்விகளை சந்திப்பாங்க. அப்படி தோல்விகளை சந்திக்கும் போது ஒரு பீரியட்ல அவங்களுக்கு என்ன ஆயிரும்னா, இனிமேல முயற்சியே பண்ண வேணாம், சும்மா எதுக்கு எடுத்தாலும் தோல்விதான் வருது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்படிப்பட்ட வாலிபர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கக்கா?
தோல்விகளே சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தோண்டு போயிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்ல விரும்புறது, ஏற்ற காலத்திலே தேவன் உன்னை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் அப்படின்னு சொல்லிதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இப்ப யோசேப்புடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்களேன். அடுக்கடுக்கா அடுத்தடுத்து அடுத்தடுத்து தோல்விகள் தான் அவனோட வாழ்க்கையில இல்லையா? ஃபர்ஸ்ட் அவனுடைய சகோதரர்களால நிராகரிக்கப்பட்டான், அடிமையா விற்கப்பட்டான், அதுக்கப்புறம் தேவையில்லாம தப்பே பண்ணாத ஒரு தப்புக்காக ஜெயில்ல போட்டாங்க. அப்ப அவனோட வாழ்க்கையில நான் ஆண்டவரை நம்பிதான் இருக்கேன், ஆண்டவருக்கு பிரியமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஏன் நடு அப்படி நடக்குது, தப்பே பண்ணல, ஆனா எவ்வளவு ஒரு ஒரு மோசமான ஒரு பிஹேவியர் இஷ்யூக்காக அவனை வந்து ஜெயில போட்டாங்க. யோசிச்சு பாரு, ஏதோ ஒரு திருட்டோ இல்ல கொலைக்கோ ஆக இல்ல, ஆனா ஆண்டவரை நேசிக்கிற ஒரு பிள்ளைய அவன் தப்பு பண்ணா, அவன் ஒரு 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 லேடிட்ட தப்பா நடந்துகிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை ஜெயில போடும் பொழுது அவனுக்கு எவ்வளவு இருதயம் வலிச்சிருக்கும்.
நிச்சயமா, நிச்சயம். ம், ம். நிச்சயம்.
ஆண்டவர் அருவருக்கிற ஒரு காரியங்கிறது அவனுக்கு தெரியும்.
ம்.
அப்படிங்கிறப்ப அவனோட இருதயம் எவ்வளவு வலிச்சிருக்கும்.
ம்.
நான் இவ்வளவு ஆண்டவருக்காக நான் போராடுறேன், ஆண்டவரை நம்பிதான் இருக்கேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி சிறைச்சாலையில இருக்கும் பொழுது கூட யோசேப்பு யோசிச்சிருக்கலாம்.
ம், ம்.
ஆனா அவன் என்ன பண்ணான், யோசேப்பு என்ன பண்ணான், ஆண்டவருடைய அந்த நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணான்.
நிச்சயம்.
அவன் வந்து திடீர்னு வந்து டெர்மினேட் பண்ணல, குவிட் பண்ணிடல.
ம், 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 ம்.
ஆண்டவருடைய நேரம் அவனை உயர்த்துறதற்கு வரும் வரைக்கும் அவன் வெயிட் பண்ணான். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு தாயின் கருவுல ஒரு குழந்தை உருவாகுது.
ம், ம்.
அப்படி உருவாகும் பொழுது ஒன்பது மாசம் கம்ப்ளீட்டா முடியிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். என்னதான் அவங்களுக்கு வாமிட்டிங் வந்தாலும், என்னதான் அவங்களுக்கு போராட்டங்கள் வந்தாலும், அவங்களுக்கு உடல்நல பாதிக்கப்பட்டாலும், இல்ல இந்த கிணத்தை நான் கொஞ்ச நேரம் வந்து நான் கீழே வச்சிடுறேன், என்னால சுமக்க முடியல அப்படின்னு ஒரு தாய் சொல்ல முடியுமா?
ம். சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுல்ல. அந்த ஒன்பது மாசம் எவ்வளவு ஒரு போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை வந்தாலும் அவங்க வெயிட் பண்ணி அந்த ஒன்பது மாசம் முடியும் பொழுது அந்த குழந்தை வெளியே வரும் பொழுது அவங்க பட்ட எல்லா பாடுகளுக்கும் எனக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளவு ஒரு சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும் பொழுது அவங்க பட்ட வலி, வேதனைகள், அந்த பிரசவ வலி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பட்ட பாடுகளுடைய பலன் அவங்க பார்த்துட்டாங்க. அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில அடுக்கடுக்கா தோல்விகளை நான் சந்திக்கிறேன், நான் என்ன பண்ணாலும் என்னால ப்ராக்ரஸ் பண்ண முடியல, சாதாரணமா ஆண்டவரை அறியாத மக்கள்லாம் இருக்கும் பொழுது அவங்கெல்லாம் சாதாரணமா கை வைக்கிறதெல்லாமே விளங்குது, தொட்டதெல்லாம் பொண்ணாகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆண்டவரை அறியாதவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் ஏசப்பாவை மாத்திரமே பிடிச்சிருக்கேன், அவருக்கு உண்மையான வழியில நடக்கிறேன், அவருக்கு பிரியமான வழியில நடக்கிறேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஏற்ற காலத்துக்குள்ள அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கிருன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏற்ற காலம் வர வரைக்கும் நீ என்னனாலும் பண்ணிக்கப்பா, நான் பண்ணும்போது என்னுடைய நேரம் வரும்போது நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லல. அவருக்குள்ள நம்ம காத்திருக்கும் பொழுது அந்த கடைசியா அவர் நியமித்த அந்த நேரத்துல நம்மளை உயர்த்தும் பொழுது அது நம்மளுடைய கண்கள் என்ன சொல்றது பார்க்க முடியாத ஒரு உயரமா இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கவங்க கிரகிக்க கூடாத ஒரு உயரமா இருக்கும். இப்ப யோசேப்போட வாழ்க்கையில அப்படிதானே நடந்துச்சு. ஓவர் நைட்ல ஆண்டவர் வந்து அவனை எப்படிப்பட்ட ஒரு உயர்வை கொடுத்தாரு. அவங்களுடைய ஃபேமிலி எல்லாம் பஞ்ச காலத்துல அவன்கிட்ட வந்து திருப்தி ஆகுற அளவுக்கு ஒரு உயர்வு வந்து யோசேப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற அந்த நேரம் வரும் வரைக்கும் நீங்க பொறுமையா அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது அவர் கொடுக்கிற உயர்வு நீங்க கண்கள் காணவும் இல்லை, உங்களுடைய செவிகள் கேட்கவும் இல்லை, உங்களுடைய இருதயத்துல தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்ட உயர்வு வந்து ஆண்டவர் கொடுப்பார். என்னோட வாழ்க்கையில அநேக தோல்விகள், அநேக போராட்டங்கள், அநேக அவமானங்கள். எனக்கு ஏசப்பாவை குறிச்சு தெரியாட்டினாலும் ஆண்டவர் ஏதாவது ஒரு விதத்துல அவரை குறிச்சு என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். அப்ப நான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் என்னுடைய சூழ்நிலைகள் பெருசா மாறல. ஆனா ஆண்டவர் எனக்கு அந்த உத்தரவாதத்தை கொடுத்தாரு. நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னைய மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னைய நல்லா வைப்பேன், நான் உன்னை ஸ்திரப்படுத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் என்னோட பேசினார்.
ம். ம்.
அப்ப அவருடைய கரத்துக்குள்ள நீங்க அடங்கி இருக்கும் பொழுது உங்களுடைய உயர்வை யாருமே எதிர்பார்க்காத ஒரு உயர்வா இருக்கும். அந்த நேரம் வரும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார்.
ரொம்ப அழகா சொன்னீங்கக்கா. வாலிப காலத்துல எவ்வளவுதான் தோல்விகளை ஃபேஸ் பண்ணாலும் விடாம முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். ஆண்டவருக்குள்ள அவரை சார்ந்து அவருடைய நேரத்துக்காக நம்ம காத்திருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு அழகா சொன்னீங்கக்கா.
சமூகம்
இப்ப இதை பார்த்து கொண்டிருக்க வாலிபர்களுக்காக ஒரு நிமிஷம் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணிடுவோம்க்கா.
கண்டிப்பா எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, தோல்விகளையே பார்த்து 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 துவண்டு போயிருக்கிற இந்த பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தர் நீர் கரத்துல எடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, வெறுமையான பாத்திரம் உம்முடைய கரத்துல நீர் எடுக்கும் பொழுது ஆண்டவரே அது பிரயோஜனமான பாத்திரமாக மாறுது ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, யோசேப்போட வாழ்க்கையில எவ்வளவு வலி வேதனைகள் சுவாமி, ஆனாலும் ஆண்டவரே ஆண்டவரே உம்மிடத்துல உமக்குள்ள அப்பா யோசேப்பு காத்திருந்தது நிமித்தம் கிரகிக்க கூடாத ஒரு உயர்வை நீங்க கொடுத்தீங்க ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. வேதம் சொல்லுகிறது, வெட்டுக்கிளிகள் பட்சித்த வருஷங்களுக்கு இணையாய் உன்னை மகிழ்ச்சியாக்குவேன்னு உம்முடைய வசனம் சொல்லுது ஆண்டவரே. இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில என்னுடைய வாலிபம் எல்லாம் போயிருச்சே, நான் எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டேனே, நான் எதுவுமே என்னோட வாழ்க்கையில இவ்வளவு வருஷம் சக்சீட் ஆகலையேன்னு சொல்லி ஆண்டவரே அவங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா அவங்க வேஸ்ட் பண்ணாங்கன்னு நினைச்ச ஒவ்வொரு வருஷத்துக்கும் இணையாய் இரட்டத்தனையாய் கர்த்தர் இந்த பிள்ளைகளை நீர் மகிழ்ச்சியாக்குவீராகன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
நன்றி ஏசப்பா. அவங்க இழந்ததை அனைத்தையும் கர்த்தர் இரட்டத்தனையாய் கொடுப்பீர். உம்முடைய சமூகத்துல உமக்காக அவர்கள் காத்திருக்கும் பொழுது, கர்த்தருக்காக வைராக்கியமாக அவங்க நிற்கும் பொழுது, ஏற்ற வேளை வரும் பொழுது ஆண்டவரே அவர்களை நீங்க உயர்த்துவீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில சத்ருவானவன் விதைக்கிற எல்லா நெகட்டிவான தாட்ஸையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, this is not an end, இது முடிவல்ல, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி உம்முடைய வசனத்தை இந்த பிள்ளைகளுக்கு நேராக நாங்கள் பேசுகிறோம் பேசுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, வாழ்க்கையில தோல்வியை பாக்குறதுங்கிறது ஒரு முடிவு இல்ல சுவாமி. ஆண்டவரே, அந்த தோல்விகளின் நிமித்தம் கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற அந்த பாடங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் எங்களோட வாழ்க்கையில நாங்க பெற்றுக்கொள்ள முடியாது சுவாமி. அப்படிப்பட்ட பாடங்களை நீங்க இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. இந்த இளம் வயதிலேயே நுகத்தை அனுபவிக்கிறேனே என்று சொல்லி ஆண்டவரே அப்பா துவண்டு போயிருக்கிற பிள்ளைகளை நீங்க தூக்கி எடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல அந்த பிள்ளைகளை நீர் எடுப்பீராக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, பாழாய் போனதை திரும்ப கட்டுகிற தேவன் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை ஆண்டவரே தோல்வியை அடைந்து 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 பாழா போயிடுச்சுன்னு நினைக்கிற அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை கர்த்தருடைய கரத்திலே ஆண்டவரே எடுக்கப்படும் பொழுது அது ஆண்டவரே ஒரு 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 விளை நிலமாய் மாறும். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துல இந்த பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. அன்பின் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல தகப்பனே, ஆமென்.